வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மார்ச் மாதம், மன்னிக்கணும், ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு அரபிக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் உயரழுத்தம் சற்று வடக்கே முன்னேறி நிற்கிறது. மேலும் இந்த நிகழ்வு மேலும் வடக்கே செல்லும் என்பதால் இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. கிழக்கு காற்றின் வருகை வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் அனைத்து நாட்களுமே மழை வானிலையாக இலங்கையில் அமைய இருக்கிறது. இன்று ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாந்தோட்டை, கோட்டை, பதுளை, கண்டி, ரத்னபுரி, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம் இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைத்தாலும் கிழக்கு கடற்கரையோரங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை, உள்பகுதி கனமழை. மேலும் மேற்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, திரிகோணமலை இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த கடற்கரையோரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை வெயில் வந்த பிறகு மாலை இரவு நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்குமே பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாகாணங்களுக்கும் அங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 4, 5 தேதிகளில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 6ஆம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் ஏப்ரல் 7ஆம் தேதியும் மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது.
ஏப்ரல் 6ஐ விட ஏப்ரல் 7ஆம் தேதி சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலுக்கு ஏப்ரல் 3ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து ஏப்ரல் 9ஆம் தேதி இலங்கை மிக நெருக்கமாக வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 8ஆம் தேதி ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்கள் கடற்கரையோரங்கள், மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 9, 10, 11, 12 தேதியில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு மழை ஒரு தொடர் மழை போல விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 9, 10, 11 தேதிகளில் தென் மாகாணங்களுக்கு மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கினாலும் விட்டு விட்டு மழை இருந்தாலும் இரவு நேரங்களிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் பொறுத்தவரை திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 13, 14 தேதிகளிலும் இலங்கையில் ஆங்காங்கே அங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 15, 16, 17 தேதிகளில் மீண்டும் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் அனைத்து நாட்களுமே மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மிக நெருக்கமாக வரும்பொழுது கூடுதலான மழைப்பொழிவும், நிகழ்வு கடந்த பிறகு சற்று குறைவான பரப்பில் குறைவான மழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.